Hi friends, good evening. ARP coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இது 10 ரூபாய் நாணயம். 2015ஆம் ஆண்டு சர்வதேச யோகா தினத்தை நினைவு கூறும் 10 ரூபாய் நாணயம். அதன் தனித்துவத்தாலும் சேகரிப்பு பொருளாகும் தன்மையாலும் அதன் முகப்பு மதிப்பு 10 ரூபாய் விட அதிக விலைக்கு விற்கப்படலாம். இந்த நாணயத்தின் விலை 10 ரூபாய் எனினும் குறிப்பாக புது பொதி நிலையில் அதன் சந்தை மதிப்பு ரூபாய் 3370 முதல் 3465 வரை வேறுபடும். இந்த அதிக விலை நினைவு குறிப்பாக வெளியிடப்பட்ட நாணயத்தின் நிலை மற்றும் சேகரிப்பாளர்களின் பொருளாகும் அதன் சாத்தியக்கூறுகள் காரணமாக அமைந்துள்ளன. இந்த மாதிரி நாணயம் உங்களிடம் இருந்தால் coinbazaar.com மற்றும் ebay.com, indiamart.com, OLX இந்த வெப்சைட் தளங்களிலெல்லாம் ஃப்ரீயாக ரிஜிஸ்டர் செய்து உங்களுடைய நாணயத்தை விற்பனை செய்து கொள்ளலாம். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து old coin வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ARP coin சேனலை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். எங்களுடைய வீடியோ பிடித்திருந்தால் subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.